வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினம் அஸ்வெசும தொடர்பாக முக்கியமான ஒரு அப்டேட் ஒன்று கிடைச்சிருக்குது. அதனாலதான் இந்த ஒரு காணொலி. என்ன அப்டேட் அப்படி கிடைச்சிருக்குது அப்படின்னு சொன்னா, அஸ்வெசும கொடுப்பனவுல இருந்து, அதாவது முதல் கட்டத்துக்கு வந்து அஹ், முதல் கட்டத்துல விண்ணப்பிச்சவர்களுக்கு வந்துட்டு இன்னுமே வந்து நிறைய பேருக்கு கொடுப்பனவு கிடைக்காம இருந்தது. அஹ் நிறைய பேருடைய செலக்டட் கேட்டகரியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டபுள் டேஷ் இருந்தது, அதே போல என்ன இருந்தது, அதே போல அண்மையில Strike off அப்படின்னு சொல்லி வந்திருந்தது. தற்போது அதே மாதிரி இன்னும் ஒரு புதிய அப்டேட் கிடைச்சிருக்குது. அதாவது அஸ்வெசுமேல இருந்து நீக்கப்பட்டிருக்காங்க, அவங்க பற்றிய விவரம் வந்து வந்திருக்குது. அந்த விஷயத்தை பத்தி தான் இன்றைக்கு பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு சம்பந்தமான விஷயங்களையும் பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனலுக்கு வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு முக்கியமான விஷயத்தையும் ஞாபகப்படுத்திட்டு போகலாம். நீங்க ஒரு சின்ன வியாபாரம் செய்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து சந்தைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அதுக்கான வழியை வந்து தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுடைய வியாபாரத்துக்கான விளம்பரங்களை வந்து குறைந்த கட்டணத்துல எங்களுடைய யூடியூப் சேனல்ல வந்துட்டு நீங்க காட்சிப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாம ஏனைய சமூக வலைத்தளங்கள்லயுமே வந்துட்டு காட்சிப்படுத்த முடியும். அதற்கு வந்து நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இது தொடர்பான மேலதிக விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த கீழ்காணக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்க தொலை அழைப்பினை ஏற்படுத்தி மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். சரி, இப்ப நாங்க வந்துட்டு காணொலிக்குள்ள வரும்போது முதலாவது என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதத்துக்கான கொடுப்பனை வந்து இன்னும் கிடைக்கலையே, என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொடுப்பனவை பத்தி தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க. கொடுப்பனை வந்து உங்களுக்கு தெரியும், வழமையாக வந்துட்டு பதினைந்துல இருந்து இருபது, இருபத்தைந்து இந்த மாதிரியான தேதிக்குள்ளதான் உங்களோட கொடுப்பனை வந்து வங்கி கணக்குல வைப்பிடப்படுகின்றது. அப்ப அதனால வந்துட்டு நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. போன மாதம் ஏன் நேரத்துக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். புது வருட பிறப்பு காரணமாக உங்களுடைய தொகை வந்து நேரத்துக்கே கிடைச்சிருக்குது உங்களுடைய கொடுப்பனவு. இந்த மாதம் வழமையானது போலவோ அல்லது அதுக்கு பிந்தியோ ஆனா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். வழமையா நீங்க கொடுப்பனவு எடுத்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். கால தாமதங்கள் ஏற்படலாம், இருந்தாலுமே கிடைக்கும். வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்தது மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நிறைய பேருக்கு வந்துட்டு பேபிள் ஸ்டேட்டஸ்ல வந்துட்டு ஒரு புதிய அப்டேட் கிடைச்சிருந்தது அண்மையில, Strike off அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அது தொடர்பாக மற்றும் ஒரு புதிய ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது. இப்படி Strike off வந்து கிடைச்சிருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ ஒரு புதிய அப்டேட் கிடைச்சிருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, not selected for அஸ்வெசும என்ற ஒரு புதிய அப்டேட் கிடைச்சிருக்கு. அதாவது நீங்க அஸ்வெசுமைக்கு வந்துட்டு தெரிவாகவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு புதிய அப்டேட் கிடைச்சிருக்குது. உங்களுக்கு மேல யாராவது ஆட்சேபனை எல்லாம் வச்சிருந்தாங்களும் அப்படின்னு சொன்னா அந்த ஆட்சேபனை எல்லாமே வந்துட்டு அக்செப்ட் பண்ணப்பட்டு உங்களுடைய அந்த கொடுப்பனவை பெற நீங்க தகுதி இல்லாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கொடுப்பனவு பெற, அதாவது அஸ்வெசுமையில இருந்து நீக்கப்பட்டிருக்கிறீங்க என்ற ஒரு விஷயம் வந்துட்டு இப்ப கிடைச்சிருக்குது. அப்ப நீங்க வந்து உங்களுடைய அந்த பேயபிள் ஸ்டேட்டஸ்ல வந்துட்டு நான் முன்னைய காணொலி சொன்னது போல நீங்க செக் பண்ணி பார்த்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா தெரிஞ்சிருக்கும். அப்படி யாருக்கெல்லாம் பேபிள் ஸ்டேட்டஸ்ல வந்துட்டு Strike off என்று வந்திருந்ததோ அவங்களுக்கெல்லாம் இப்ப தற்போது வந்துட்டு not selected for அஸ்வெசும ஒரு அப்டேட் கிடைச்சிருக்குது. அதனால இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, அதாவது Strike off அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் வந்திருக்கிறவங்க வந்து உடனடியாக நீங்க செக் பண்ணி பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு அதுல வந்துட்டு வந்திருக்குதா, not selected for அஸ்வெசும என்ற அப்டேட் கிடைச்சிருக்குதான்றதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. எப்படி இதை செக் பண்ணி பார்க்கணும் என்ற விஷயமுமே வந்துட்டு காணொலியாக வந்து இருக்குது. அந்த லிங்கையுமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், எப்படி அதை செக் பண்ணி பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அந்த காணொலி. இதையுமே வந்துட்டு நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. அதுக்கான லிங்கையுமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன்.
ஓகே, நீங்கள் இதை எப்படி பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த காணொலியில் பார்க்கலாம். நீங்கள் கூகுளில் போயிட்டு welfare benefits board அப்படின்னு சொல்லி அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து search for household applicant அப்படின்னு சொல்லி இருக்கிறத நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் உங்களுடைய என்ஐசி நம்பரை கொடுத்து பார்க்கலாம், அல்லது உங்களுடைய ஹெச்எஸ் நம்பரை கொடுத்து பார்க்கலாம். நீங்கள் அந்த நம்பரை வந்துட்டு இதில் கொடுத்துட்டு ஓகே பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இப்படி உங்களோட அப்டேட்டை நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். இதில் வந்து நீங்கள் முதலாவது பாருங்கள், பேயபிள் ஸ்டேட்டஸில் வந்துட்டு என் நேரத்தோட நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா அதில் Strike off அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கலரில் வந்திருக்கு. அப்படி வந்திருக்கக்கூடியவங்களுக்கு தற்போது இந்த செலக்டட் கேட்டகரியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் not selected for Aswesuma அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது. ஏற்கனவே இந்த பேயபிள் ஸ்டேட்டஸில் Strike off அப்படின்னு சொல்லி இருந்தவங்களுக்கு இதை நீங்கள் பார்த்துட்டு உங்களோட அப்டேட்டை வந்து தெரிந்து கொள்ள முடியும்.
இப்படியான அப்டேட் கிடைச்சவங்க வந்துட்டு அப்ப என்ன செய்யலாம் என்ற ஒரு விஷயம் இருக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க, அப்ப எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதா என்ற விஷயம் எல்லாம் கேட்குறீங்க. இப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொன்னா அவங்க ஒரு முயற்சி செய்து பார்க்கலாம். அவங்க வந்து பிரதேச செயலகத்துல இந்த நலன்புரி நன்மைகள் சபை கிளையிட்ட ஒரு கடிதம் ஒன்றை வந்து சமர்ப்பித்து நீங்க முயற்சி செய்து பார்க்கலாம். அல்லது நீங்க ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்துட்டு கடிதம் ஒன்று எழுதி அனுப்புங்க. சில வேளை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால நீங்க முயற்சித்து பாருங்க. அஹ் முயற்சிக்கிற காலப்பகுதியை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா இப்ப இரண்டாவது அஸ்வெசும கட்டம் இரண்டு வந்து கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அதுக்கான தெரிவுகள் எல்லாம் நடக்க போகுது. அப்ப அதுக்கு முன்னதாக இந்த பிரச்சனை எல்லாமே வந்துட்டு அவங்க வந்து தீர்க்க பார்ப்பாங்க. அதனால அது அது ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னதாக வந்து நீங்க உங்களுடைய இந்த வேலைகளை எல்லாம் செய்து கொள்ளுங்க. கிடைக்காதவங்க இதை வந்து முயற்சி செய்து பாருங்க. இது தொடர்பாக மேலதிகமான தகவல்கள் வருகின்ற போது உடனடியாக உங்களுக்கு அறிய தர்றதுக்கு நாங்க தயாராக இருக்கிறோம். நிறைய பேருக்கு இந்த அஸ்வெசும குறித்து, அதாவது இந்த நீக்கப்பட்ட விஷயம் குறித்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். தங்களுக்கு இன்னும் வரும் என்ற ஒரு விஷயத்தை நம்பிட்டு இருக்கலாம். அல்லது தெரியாம இருக்கிறதால அவங்களுக்கு கடிதம் கொடுக்கவோ இந்த இப்படியான ஒரு விஷயங்கள் செய்யறதுக்கான டைம் கூட இல்லாம இருக்கலாம். அதனால நீங்க இந்த காணொலியை பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு பெரிய உதவியாக இருக்கும். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்க. மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.